ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கண கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தி என்ற பதிவு தானது பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாவம் ஐந்தாம் ராசியான மகராசியில் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மகராசி நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து நீங்கள் பார்க்கும்போது ராசி கட்டம் நவாசம் ரெண்டு கட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு கட்டம் ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 12 கட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லான் போட்டிருப்பாங்க. அதான் லக்கணம். ஓகேங்களா? அதான் முதல் பாவகம், முதல் இடங்கிறது அதான். ஓகேங்களா? அதாவது 1 2 3 4 5 எண்ணி வர ஐந்தாம் பாவத்தோடைய பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை எப்படின்னு தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா ராசி கட்டத்துக்கு ஒரு முன் பேச்சில் இல்லை நவாசுக்கு பின் பேச்சில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அது என்ன போட்டிருப்பாங்க, நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரகத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. சூரியன் சந்திரன் செவ்வான்னு போட்டு அது நேரம் நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக தான் அந்த நட்சத்திர வாயிலாக இந்த கிரகம் பயணித்து தான் இந்த தசாபுத்தி நடத்துகிறாங்க தான் இந்த பதிவோட விளக்கம். ஓகேங்களா? இதை புரிஞ்சு நீங்கள் இதை பயணித்து பாருங்க, சிறப்புன்னு உங்களுக்கு பலன் 100% உங்களுக்கு புரியும், அனுபவிப்பீங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இது எத்தனை, அதாவது பார்த்தீங்கன்னா இது நாங்கள் வந்து கன்னி லக்கணம் கன்னி ராசி லக்கணம் பார்க்கணும் பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க.
கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் குருபுத்தி நடக்குமானால் லக்கண பாவகிறது இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது பார்த்தீங்கன்னா 3 கோடி 8 கோடியோட செவ்வாய் திசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடியும் 7 கோடியோட, அதாவது பாதகாதிபதி சுகாதிபதியோட புத்திங்க. ஓகேங்களா? இது வந்து எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது 7 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ செவ்வாய் திசையில் உங்களுக்கு குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 11 மாதம் 6 நாட்களாக செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர 5ஆம் பாகம்னா 5ஆம் ராசினா மகர ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துலாம். இப்போ என்ன நட்சத்திரம் இருக்குங்க? உத்திராடம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம் 1 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் இருந்து எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது உத்திராடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 12 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ விராதிபதி சாரத்தில் வந்து புத்தி நடத்துறாரு. அப்போ வந்து குருவார நீச்ச மகரத்தில் இல்லைங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல? 4 5 சம்மந்தப்படுது, 12 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 12 சம்மந்தம், அது மேலே 4 7 பயணிக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டம் என்ன பலன் நம்ம கொடுப்பான்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது படிப்புக்கு ஏற்ற ஊதியம், படிப்புக்கு ஏற்ற பயணம் இதெல்லாம் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை பாதிப்புக்காக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவங்கள கூட்டிகிட்டு செலவு பண்ணுறது, அதுக்கு உண்டான மருத்துவம் தேடி அலையிறது. சில வந்து நம்ம உடம்பையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவம் தேடி பார்ப்போம். நம்ம உடம்பு பார்த்து பெருசாக பேலன்ஸ் இருக்காது. நம்மளுக்கு விரயம் பண்ணுவோம், செலவு பண்ணுவோம், இல்லை பயணம் பண்ணுவோம், தூரத்து பயணம் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம மனைவிக்கு நம்ம செய்வோம், நம்ம கூட்டாளிங்களுக்கு செய்வோம். ஓகேங்களா? நம்ம சமூகத்தில் யாரும் ரொம்ப நெருங்கிய ஆளுங்களை நம்ம இந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க பின்னாடி சுற்றிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு செலவினத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளோட குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி உச்சக்கல்வின்னு சொல்லக்கூடிய அளவில் நம்ம அது படிப்புக்கு உண்டான செலவை பார்ப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் பார்த்தீங்கன்னா தாமத நிலை தான் கொடுக்குமே தவிர பெருசாக எடுத்துக்காட்டி கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்காக தூரத்து பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்காக விரையம், அவங்களுக்காக செலவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வீகமாக இருக்கட்டும் குலதெய்வமாக இருக்கட்டும் இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்மளுக்கு ஒரு பெருசாக ஃபேவரட் கொடுக்காதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குதுங்க? திருவோண சாரம் இல்லைங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா 11 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 5 சம்மந்தப்படுது, 11 சம்மந்தப்படுது, மேலே 4 7 பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மனைவிக்கு நம்மளுக்கு பார்த்தி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை, அது ஆசை நிறைவேறாத விஷயத்தெல்லாம் சண்டை சச்சரவு வருங்க. ஓகேங்களா? இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆசைகள் அதிகரிக்கும். எது நம்மளுக்கு கிடைக்காதோ அது மாதிரி நம்ம எண்ணங்கள் நம்மளுக்கு அதிகரிக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருக்கிற மனைவி விட்டு இன்னொரு மனைவி விட்டு தொடர்பு போது அது முடியாமல் இது முடியாமல், அப்போ இரண்டாவது திருமணம் அதுவும் முடியாமல் இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போல நம்மள தள்ள விட்டு வேடிக்கை பார்த்து அலைய விட்டு இந்த மாதிரி பாயிண்ட் அப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு என்ன தான் நீச்சம் பண்ணிட்டாங்க அந்த 11ஆம் இடத்தை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்ம ஒரு பாயிண்ட் அப் அணிவிக்க முடியுமா? அணிவிக்க முடியாதுங்க. அப்போ அந்த 11 கோடி சாரம் தானே. அப்போ அது என்னதான் நீச்சம் பண்ணுறது 11ஆம் இடத்தை பார்க்கும்போது வலுவு பெருமான்னு கேட்டிங்கனாக்கா அதாவதுங்க அது ரெண்டா அதாவது வந்து மூத்த சகோதரர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒன்று நம்மளுக்கு செய்கிற மாதிரி செய்வாங்க. நான் கடைசியாக வந்து ஜான் ஏறும்போது முளம் கத்திக்கிற மாதிரி ஆகி போயிடும். நண்பர்கள்ட்டையும் அதே மாதிரி தான், மூத்த சகோதர சகோதரர் அதே மாதிரி தான், இரண்டாம் திருமணத்துக்காரன் முயற்சி பண்ணால் அதே மாதிரி தான். நம்மளை அடுத்தவங்க முதல்ல நாம் ஏதாவது வருமானம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த டைமில் அப்படி தான் நடக்குங்க. எல்லாம் வர மாதிரி வரும், ஏமாற்றம் ஆகி போயிடும். இப்படி தான் காலகட்டம் நடக்குங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து அவிட்ட சாரம் இருக்குது இல்லைங்களா? அவிட்ட சாரம் வந்து 3 கோடி 8 கோடி சாரம். அப்போ வந்து இந்த தசாவோட சாரத்தில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சரி, அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுத்துங்க? 5 சம்மந்தம் 3 8 சம்மந்தப்பட்டு மேலே 4 7 அது மாதிரி பயணிக்குது. அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தேவையில்லாத உடல்நிலை பாதிப்பு வருங்க, தேவையில்லாத பயம் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சோம்பல் வரும், நம்மளுக்கு சரியாக ஒரு வீரியம் இருக்காது, ஒரு சரியாக நம்மளுக்கு எதில் ஒரு பற்று இருக்காது, ஒரு வேகம் இருக்காது. ஊர் விட்டு ஊர் பயணம் இதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக ஒரு ஃபேவரட் இருக்காது. அதாவது நம்ம உடல்நிலையாக இருக்கட்டும், நம்ம உயர்கல்வி கல்வியாக இருக்கட்டும், ஒரு மனைவி ஸ்தானமாக இருக்கட்டும், கூட்டாளிங்களாக இருக்கட்டும், எதுலேயுமே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பார்த்தீங்கன்னா யார்ட்டையுமே நம்மளுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்காதுங்க. ஓகேங்களா? எல்லாம் நம்ம பக்கத்தில் இருந்தாலுமே அதுக்கு நாம சரி கம்பெனி தர மாட்டோம். அதுதாங்க ஒரு பெரிய மேட்ரு. ஓகேங்களா? அது குரு நீச்சப்பட்ட ஒரு பாவங்கனால பார்த்தீங்கன்னாக்கா அது சரி பெரிய பரிகாரம் பெருசு சொல்ல முடியாதுங்க. இது ஜாதகத்தை முழுசாக அலைன்ஸ் பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். இது மாதிரி பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.